இந்த கர்நாடக மாநிலத்தில் நாங்கள் இது வரைக்கும் ஒரு அஞ்சு நாளாக சுற்றுப்பயணம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். தலைமையிலேருந்து எங்களை அமைச்சிருக்கிறாங்க. இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மிகப்பெரிய, அதாவது இந்த பார்லிமெண்ட்ல வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற ஒரு ஒரு பொறுப்பு யார்கிட்ட இருக்குனாக்கா, நம்ம தமிழகத்திலிருந்து இங்கே புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு அந்த மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கு. ஏன்னா அவங்களே கிட்டத்தட்ட இங்கே ஒரு எழுபது எண்பது கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர்கிட்ட புலம்பெயர்ந்த தமிழர்கள் இங்கே வாழ்கிறாங்க. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னாக்கா, அவங்க வாழ்கிற கிராமத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சாலை வசதி, குடிநீர் வசதி, கரண்ட்டு, அத்தியாவசிய பொருட்களுடைய தேவை, இது எல்லாமே நூறு சதவீதம் அங்கே நிறைவேற்றிருக்கிறாங்க. அதனால தான் நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து உங்களை சந்திக்க வரோம், தமிழர்களை சந்திக்க வரோம்னு சொன்னால் தன்னுடைய குடும்ப உறவாக நினச்சி சாப்பாடு போடுறது என்ன, கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்கறது என்ன, தன்னுடைய உறவுக்காரங்க வந்தால் என்னென்னலாம் செய்வாங்களோ அவ்வளவு என்ன சொல்கிறது உப உபசரிப்பு. அதாவது விருந்தோம்பலுக்கு பேர் போன தமிழர்கள்னா கண்டிப்பாக இவங்களை நம்ம உதாரணமாக சொல்லலாம். அந்த அளவுக்கு மோடி மேலே அவ்வளோ ஒரு பற்றுதல். நீங்களாம் வரவே வேண்டாங்க, நான் நீங்கள் வர இப்போ மோடிக்கு தாங்க எங்களோட ஓட்டு, அதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூன்று தலைமுறையாக நாங்கள் மோடிக்கு தான் ஓட்டு போடுறோம். அதனால் மோடி தான் வருவார், அதெல்லாம் நீங்கள் பயப்படவே வேண்டாம். எங்கள் சொந்தங்களாகி நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு அவங்கள பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். கடா வெட்டி சாப்பாடெலாம் போட்டாங்கன்னா பார்த்துங்க, அப்போ எந்த அளவுக்கு அங்கே மோடி மேலே பற்றுதல் ஜாஸ்தியாக இருக்குன்னு. அது இல்லாமல் இதில் முக்கியமாக என்ன அங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிவ அது சிவமொக்கா தொகுதி, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எடியூரப்பாவோட பையன் நிற்கிறார். மிகப்பெரிய ஒரு, அதாவது மூணு தடவை நின்றாரு, இப்போ நாலாவது தடவை நிற்கிறாரு. மிகப்பெரிய ஒரு மார்ஜினில் வெற்றி பெறுவார். பட் ஆனால் எதிர்கட்சி ஒரு சதி, ஈஸ்வரப்பா வந்து நம்ம கட்சியோடைய பிஜேபியோடைய ஒரு முக்கிய காரியகர்த்தா, அவர் வந்து சுயேட்சையாக இருக்கிற அளவுக்கு இங்கே ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அவரும் இங்கே இறங்குறார். பட் அவரால் எந்த பாதிப்புமே இங்கே இல்லைங்கிறத நாங்கள் இந்த அஞ்சு நாளில் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். ஈஸ்வரப்பா இல்லை, யார் இந்த கட்சியை விட்டு போனாலும் நாங்கள் மோடிங்கிற ஒரு ஒருத்தருக்காக கண்டிப்பாக நாங்கள் தாமரைக்கு தான் வாக்களிப்போம்னு அந்த ஒரு லட்சம் பேருமே ஒரு உறுதியோடு இருக்கிறாங்க. கண்டிப்பாக மற்ற தொகுதி என்ன நிலவரங்கிறது நாங்கள் சொல்ல எனக்கு வார்த்தை வரலைன்னா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். இந்த தொகுதி வெற்றி பெற்றால், அந்த சிவமொக்கா என்ற தொகுதி பிஜேபி வெற்றி பெற்றால் கர்நாடகா முழுவதுமே பிஜேபி கட்டாயம் வெற்றி பெறும், மாற்று கருத்து கிடையாது. நன்றி.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. நன்றி பிரதர்.